செய்ய போ என்ன புரியல வீட்டு விட்டு புரியல என்ன ரோடு உரமா உக்காந்துட்டு இருக்கீங்க வீடு இருக்கா அந்த கொட்டாவா அந்தம்மா யாரு அந்த வீடா அவங்க அந்த கொட்டடா அவங்களதா அங்க தங்குறீங்களா சீக்கிரமா சமைக்கிறீங்க கரண்ட் இருக்கா கரண்ட் இல்லையா எத்தனை இருக்கீங்க இங்கதா இருக்கு இருக்கீங்க வீட்டோட்டு பொரியல் இருக்குன்னா அந்த சைடு எதுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க ரசம் ரசம் வச்சிட்டிங்களா சாப்பாடு செஞ்சுட்டிங்களா இப்போ லாஸ்ட்டாக பொரியல் சாப்பிட்டு சீக்கிரமாக இருட்டு போகிறதுல படுத்துருவீங்களா ஆறு மணிக்கு படுத்துருவீங்களா கரண்ட் இல்லாமல் நைட்டில் எப்படி படுக்கிறீங்க

என்னாம்மா கலாய்க்கிற பாப்பாவை பீட்ரூட்டு புரியுதுன்னா பொறுப்பா செய்கிறாங்க சாப்பாடு செஞ்சுட்டாங்க ரசம் வச்சுட்டாங்க கரைசியாக பீட்ரூட் புரியல சாப்பிடவாம்மா சாப்பாடு போடுறீங்களா நீங்கள் போடுவீங்களா ஆ ஒவ்வொன்றா போடும்போது சொல்லணும் சமைக்கும் போது சமைக்கிறது வீடியோ எடுத்தா சரியா என்னண்ணா போட்டிருக்கீங்க

பதினஞ்சு வருஷம் வீடு ஏன் வீடு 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 இருக்கா உங்களுக்கு சிமெண்ட் வீடு இருக்கா வீடு இல்லையா சரி நீங்க யாரு நரி குறவரா பூம்பு மாட்டுக்காரா பதினஞ்சு தான் இருக்கீங்களா வீடு இருக்கீங்க இந்த வீடு மயம் தாங்குதா

என்னமா இது மேல ஒரு தார் பை ரெண்டு குச்சி நட்டு மேல தார் பை போட்டு இது வரைக்கும் பதினஞ்சு வருஷமா ஹ என்னது வளருது இந்த பாபு பக்கத்துல பாம்பு நிறைய வரும்மே பாம்பு தா கோல அது வரைக்கும் போவோம் ஹ மாதிரி தானா இது எல்லா உங்காளும் தானா யாருக்குமே வீடு இல்ல வீடு கேட்டிருக்கீங்களா வீடு கட்டுறாங்களா சொன்னாங்க அப்படினே கட்டி தானா睡

சரிமா சண்முகம் போய் வாட்டுமா பாய் பாதுகாப்பா இருங்க அந்த காய் என்ன சின்ன காமி வேலை கச்சேரி வந்து சரியா கடாய் பிடிச்சிக்கு போகுது பிடிக்காதா அதான் உங்களுக்கு கடைசி வைப்பா நாலு நிவாரணம் கண்டிப்பா ஆதிக்கார நாளிதா நல்லா நீங்கள் அதான் ஒரு பார்த்தா பார்த்தேன் வர்க்கமேலான்னு சொன்னேன் அப்படின்னா உனக்கு நம்பர் தான் நீங்கள் டெலிவரி பண்ணுறேன் சரிம்மா சாப்பிடுங்க